தை பிறந்தால் வழி பிறக்கும். அதற்கேற்றாற் போல இந்த மாத பலன்களை பார்க்கலாம். தை மாதம் முழுக்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மேஷராசிக்கு பார்க்கலாம். தை மாதத்தில் உள்ள கிரக நிலவரம் மேஷ ராசிக்கு இப்படிதான், இந்த அமைப்புல தான் கிரகங்கள் இருக்கிறது. மேஷ ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான், நான்காம் இடத்தில் செவ்வாய். அதான் நீச்சம் பெற்று வக்கரமாக இருக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்குதுங்க. ஆறாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல புத பகவான், பத்தாம் இடத்தில் சூரியன், பதினோராம் இடத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒரே கோட்டில் இருக்கிறாங்க. பன்னெண்டாம் இடத்தில் ராகு. இவங்க எல்லாமே கரெக்டான அமைப்புல இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த தை மாதம் ரொம்ப விசேஷமான மாதம் தாங்க. எல்லாமே நற்பலனை அருளக்கூடிய ஒரு கிரக நிலவரத்துல தான் இருக்குது. மேஷ ராசிக்கு இந்த தை மாதம் முழுக்கவே எல்லாவித வளங்களும் செல்வங்களும் அருளக்கூடிய மாதமாக இருக்குது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு அமோகமான வெற்றியை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. சூரியன் நல்ல நிலையில இருந்தாலே மற்ற கிரகங்களோட எந்த அமைப்பு சரியில்லைனாலும் சூரியனோட அமைப்பு சரியா இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். அதனால சூரியன் பத்தாம் இடத்துல உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. அதே போல குரு பகவானும் புத பகவானும் உங்களுக்கு வந்து சாதகமான அமைப்பையே ஏற்படுத்தி கொடுக்கறதுனால உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தாங்க அதிகமாக இருக்கு. இந்த மாதம் முழுக்க தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா தை மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு விசேஷமா இருக்குது. எந்தவித கவலையும் இல்லை, எந்தவித பிரச்சனையும் இல்லை. வாக்குஸ்தானம் உங்களுக்கு பலமா இருக்கிறதுனால நீங்க எங்க போய் எந்த காரியத்தை பத்தி சொன்னாலும் எதை பத்தி சொன்னாலும் அதுக்கான முழு பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு இடத்துல போய் இதை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க உங்க பேச்சை கேட்டு அவங்க செய்யாம இருந்தாங்கன்னா அது வெற்றி. அதே போல நீங்க செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அதை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பல மடங்கு வெற்றி. வாக்கியஸ்தானம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்க எங்க போய் பேசினாலும் அவங்களே உங்ககிட்ட வந்து பேசக்கூடிய நேரத்துல இருக்கிறீங்க. எதா இருந்தாலும் உங்ககிட்ட வந்து கேட்பாங்க. ஆலோசனை கேட்கக்கூடிய இடத்துல பெரிய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய ஆட்களா தான் நீங்க இருப்பீங்க. ரொம்ப விசேஷமான மாதன்றதுனால உங்களுக்கு இன்னும் நிறைய நற்பலனும் கிடைக்கும் இதுல. அதே போல தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குதுங்க. ரொம்ப அமோகமான வளர்ச்சி. விவசாயிகளுக்கு இன்னும் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தொழிலில் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்க, ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்குலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க இந்த மாதம். இதெல்லாம் நீங்கள் துணிஞ்சு இறங்கி பண்ணீங்கன்னா உங்களுக்கு பல மடங்கு வெற்றி தாங்க. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப சிறப்பான மாதம் இது. அதே போல் பொருளாதார முன்னேற்றமும் நல்லா இருக்கு. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும் உங்களுக்கு, நல்ல செய்தி வரும். ப்ரமோஷன்னா மட்டும் அதே இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மாற்றுதலும் ஏற்படலாம். மாறுதல் கிடைச்சா கண்டிப்பாக கிளம்பி போங்க. இன்னும் நல்ல பலன்கள் தாங்க உங்களுக்கு இருக்கு. வெற்றி நல்லா இருக்குது. இந்த தை மாதத்தை நீங்கள் அடி அடிப்படையாக கொண்டு ஒன்று செய்யும் பொழுது இந்த ஆண்டு முழுக்கவே நல்ல பலன்களை கிடைக்குங்க. அதனால இந்த மாசத்தை நீங்கள் பயன்படுத்தி செய்யும் பொழுது இந்த பனிரெண்டு மாதங்களும் சிறப்பு வாய்ந்த மாதங்களாக உங்களுக்கு ஆயிடும்.
அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுங்க இந்த மாதம். கணவனாக இருந்தால் மனைவி பேச்சு கேட்பாங்க, மனைவியாக இருந்தால் காது கொடுத்து கேட்கக்கூடிய மாதம் மனைவியும் கேட்பாங்க. அதனால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஒற்றுமையான ஒரு அமைப்பு ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட்டாலே குடும்பத்தில் பாதி பிரச்சனை கிடையாது இல்லையா? அதனால இது வந்து உங்களுக்கு சந்தோஷமான மாதம் தான். ரொம்ப சிறப்பான மாதன்றதுனால உங்களுக்குள்ளேயே ஒரு ஒத்துமை ஏற்பட்டுரும், குடும்பத்திலேயும் ஒற்றுமை ஏற்படும். பெரியவர்கள் கிட்ட இருந்த சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை இது எல்லாமே தீர்ந்துடுங்க. பெரியவங்களை நீங்கள் மதிக்க ஆரம்பிப்பீங்க. பெரியவங்க உங்கள் மேலே அதிகமான அன்பு செலுத்தக்கூடிய மாதமும் இதுதான். அதனால உங்ககிட்ட அவங்களே வந்து பேசுவாங்க. அப்படி பேசும்பொழுது நீங்கள் கொஞ்சம் பேசுங்க, அவங்கக்கிட்ட என்ன ஏதுன்னு காது கொடுத்து கேளுங்க. உங்களுக்கான பலன் அத்தனையும் கிடைக்கும். அவங்க கிட்ட இருந்து வர வேண்டிய சொத்துக்கள் கூட வர வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல் பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் சேர வேண்டிய மாதம் இது. நிறைய பொருட்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஏதாவது வாங்கணுன்ட்டு ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் போய் வாங்கிடுவீங்க. அதே போல் ஊர் பயணங்கள் செல்லவும் ஆரம்பிப்பீங்க. எங்கேயாவது போகணும், வெளியூருக்கு போகணும், இல்லை சுற்றி பார்க்கணும், சுற்றுலா தலங்களுக்கு போகணும், இல்லை கோவிலுக்கு போகணும்னு ஏதாவது பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைவேறுங்க. கோவிலுக்கெல்லாம் நிறைய போயிட்டு வருவீங்க, நீங்கள் போயிட்டு வரலாம், ரொம்ப நல்லதாங்க. போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனசு வந்து அவ்வளோ சந்தோஷமாக தான் இருக்கும். இந்த மாதம் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காகவே நீங்கள் எல்லா ஊரும் சுற்றி போயிட்டு இயற்கையை பார்த்துட்டு ரசிச்சுட்டு வரலாம், கோவிலை பார்த்துட்டு வரலாம், இல்லை சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிட்டு வரலாம். ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, போக முடியாமல் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கோம். ஆனால் இப்போ நீங்கள் போயிட்டு வருவீங்க. அதனால் உங்களுக்கு நற்பலன் தாங்க கிடைக்கும். படிக்கக்கூடிய பிள்ளைகளும் தீர்க்கமாக முடிவு எடுக்கக்கூடிய மாதம் இது. நீங்கள் முடிவு எடுத்துருவீங்க. எந்த படிப்பு படிக்கலாம், எந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ணலாம், எந்த காலேஜில் நீங்கள் போய் சேரலாம் அப்படின்னு சொல்கிற முடிவை இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துருவீங்க. நீ அதுக்கான வாய்ப்புகளை அந்த கோள்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துரும். அதனால் கரெக்டாக நீங்கள் அதை செஞ்சிருவீங்க. அதே போல் இந்த மாதத்தில் தை மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்களை மட்டும் பார்த்துக்கோங்க. அன்னைக்கு மட்டும் எந்தவித முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் இல்லை எங்கேயாவது வெளியூர் பயணம் செல்றதா இருந்தாலும் அதை மட்டும் தவிர்த்துடுங்க. மீதி நாட்கள் அனைத்துமே நீங்கள் செல்லலாம், தவறு கிடையாது. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறோம், இல்லை சரியான அமைப்பு ஏற்படுறதுக்காக ஏதோ ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகிறோன்றவங்க மட்டும் அன்னைக்கு சந்திராஷ்டமமான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்குன்னா அன்னைக்கு எந்த வித வேலைகளும் செய்யாதீங்க. எப்பயும் செய்கிற வேலையை செஞ்சுட்டு இருங்க. புது முயற்சி எதுவுமே பண்ணாதீங்க. வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறவங்க இந்த மாதம் கிளம்பலாமான்னா நிச்சயமாக கிளம்பி போயிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த மாதம் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளுமே பல நாட்களுக்கான நீண்ட நெடுகாலத்துக்கு உங்களுக்கு சரியாக அமையறதுக்கான வாய்ப்பு. அதனால் நீங்கள் இப்போ இந்த மாதம் நீங்கள் வந்து தை மாதம் நான் வெளிநாட்டுக்கு போகிறேன்னா போயிட்டு ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ நீங்கள் அங்கே இருந்துட்டு வரும்பொழுது பொருளாதார முன்னேற்றம் அமோகமாக இருக்குதுங்க.
விவசாயிகளுக்கும் நல்லா இருக்கு. பயிர் எந்த பயிர் போடணும்னு சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சுட்டு அதை போடுங்க. உங்களுக்கு விளைச்சல் அமோகமாக கிடைக்கும். எந்தவித பயமும் தேவையில்லை. ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய மாதம் இது. அதனால் அதுக்கு தகுந்தாற் போல செய்யுங்க. வருமானம் இரு மடங்காக தாங்க உங்களுக்கு கிடைக்கும். மேஷ ராசிக்காரர்கள் உடல் தேக ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. ஏன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆவீங்க, முன்கோபம் வரக்கூடிய கொஞ்சம் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட பெருசாக எடுத்துக்குவீங்க. அதெல்லாம் எடுத்துக்காம கொஞ்சம் சமாதானத்தில் இருங்க. ரெகுலர் செக்கப் போகிறவங்க ரெகுலராக போய் பாருங்கள். இல்லை கொஞ்ச நாளாக நடுவில் விட்டுட்டேன், நான் இப்போ பார்க்காம இருக்கேன் அப்படின்றவங்க இப்போ போய் பார்த்துக்கோங்க. ஏதாவது சின்ன பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக அதுக்கு மருந்து வாங்கி சாப்பிட்டுடுங்க, சரியாக போயிடும். அதை விட்டுடாதீங்க, விட்டுட்டு அதை பெருசாக்கிக்காதீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் எதை செஞ்சாலுமே அது பெருசாக தான் ஆகும். அதனால் இந்த உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையை பார்த்துக்கோங்க. அதே போல் சுகர் இருக்குன்னா அதுக்கான கரெக்டான வேலை வேலைக்கு சாப்பிட்றது, மருந்து மாத்திரை எடுத்துக்கிறத கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்தாதீங்க. ஏதாவது வாயை கட்டாமல் சாப்பிட்றது அதெல்லாம் செய்யாதீங்க. கரெக்டாக எளிமையாக செரிக்கிற உணவு, என்ன காய்கறி அதெல்லாம் பார்த்து பார்த்து சாப்பிடுங்க. உங்களுக்கு எந்த கவலையும் இல்லைங்க. இந்த தேக ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. நீங்கள் நல்லதே நினச்சி போனாலும் எதிர்க்க வரவங்க எப்படி வருவாங்கலாம் சொல்ல முடியாது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. அது மாதிரி ஏன்னா அது சின்னதாக விபத்து ஏற்பட்டாலும் உடல் ஆரோக்கியத்தை உங்களுக்கு கெடுக்கும், மன ஆரோக்கியத்தை கெடுக்கும். அதனால அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வேற எந்த பிரச்சனையும் கிடையாது. மேஷ ராசிக்காரர்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தை மாதம் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பான விசேஷமான ஒன்றுங்க. போயிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, இல்லை அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரலாம். அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ண செய்யலாம். உங்கள் விருப்பம் போல் உங்கள் பொருளாதாரத்துக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. இந்த ஆண்டு முழுக்க சிறப்பாக இருக்கணும்னா இந்த மாதம் நீங்கள் இதெல்லாம் பண்ணிடுங்க. அதே போல் முருகன் வழிபாடு, மேஷராசிக்கு செவ்வாய்க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு முருகன் வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான விசேஷங்க. ரெண்டு நெய் தீபம் ஏற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். உங்கள் விருப்பம் போல் வார வாரம் செவ்வாய்க்கிழமையில போயிட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, சிறப்பான விசேஷம். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு எலுமிச்சை சாதம் சொல்லுவாங்க இல்லைங்களா, எலுமிச்சை பழ சாதம், அதை செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு முருகருக்கு படையல் வச்சுட்டு பிரசாதமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் வந்து பிரசாதமாக கொடுக்கும் பொழுது இன்னும் சிறப்பாக இருக்குதுங்க. இந்த மாதம் ரொம்ப விசேஷமான மாதமாக உங்களுக்கு அமையும். இந்த வருஷம் முழுக்கவே உங்களுக்கு விசேஷமாக அமையும். அதே போல் வீட்டில் தினமும் விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி வச்சுட்டு வழிபாடு செய்யுங்க.
முருகர் படத்துக்கு செவ்வரளி பூ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்க, ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதே போல் பௌர்ணமி, தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ள பூஜை அறையில் நல்லா தீபம்லாம் ஏற்றி வச்சு நிறைய பூலாம் வாங்கி போட்டு ஒரு வெண்பொங்கல் இல்லைன்னா சக்கரை பொங்கல் வச்சு நீங்கள் படைச்சிக்கிட்டு வாங்க. வரக்கூடிய அத்தனை மாத பௌர்ணமிக்குமே செய்யலாம். ஆனால் நீங்கள் தை மாதம் செய்யும் பொழுது சிறப்பு பலன்க உங்களுக்கு டபுள் மடங்காக கிடைக்கக்கூடிய பலன் அது கிடைக்கும். அதனால் அன்னைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சோண்டு வெண்பொங்கல் வச்சு படைச்சிக்கலாம், இல்லையா சக்கரை பொங்கல் வச்சு படைச்சிக்கலாம். இதை மாதிரி செய்யும் பொழுது ரொம்ப விசேஷமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வீட்டில் என்ன பண்ணுங்க, தேனும் தினைமாவும் வச்சு தினந்தோறும் படைச்சாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வச்சு படைச்சாலும் சரி, அது உங்கள் விருப்பம் போல் செய்யலாம். தேனும் தினைமாவும் வச்சு படைச்சிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அதை கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கும் நல்லது, உங்களுக்கான நேர்மறை ஆற்றல் அத்தனையும் வந்து சேருங்க. வீட்டிற்கு வரக்கூடிய பெண்களுக்கு சுமங்கலி பெண்களாக இருந்தாங்கன்னா குங்குமம் கொடுத்து அவங்கள அனுப்புங்க. எப்பயுமே வராங்கன்னா குங்குமம் கொடுத்து நெத்திக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி அவங்க கையால் உங்கள் நெத்தியில் வைக்க சொல்லுங்கள், கொஞ்சம் குங்குமம் எடுத்து வைக்க சொல்லுங்கள். அது ரொம்ப விசேஷமானதுங்க. இதை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க, உங்களுக்கு சிறப்பான அம்சமான பலன்கள் கிடைக்கும். மாங்கல்ய பலமும் உங்களுக்கு உண்டாகுங்க. தை மாத கிரக நிலவரம் அனைத்துமே நல்லா இருக்கிறதுனால எந்த வேலையாக இருந்தாலும் சரி, எந்த செயலாக இருந்தாலும் சரி, துணிஞ்சு இறங்கி செய்யுங்க. எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக உண்டாகக்கூடிய பலன்களே இருக்குதுங்க. எல்லா வளமும் எல்லா செல்வங்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.